ஆ மகாராஜா, நீங்க கதவை திறக்க வேண்டிய அவசியமே இல்ல. கொஞ்ச நேரம் பொறுங்க, வாசல் கதவு தானாவே திறக்கும்.
கதவு தானா திறக்குமா?
ஆமா மகாராஜா, கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க. மகாராஜா, இங்க பாருங்களேன்.
என்ன? எங்க? யாரு? எங்க அந்த பேய்? என் கண்ணுக்கு எதுவுமே தெரியலையே ராமகிருஷ்ணா.
மகாராஜா, அந்த வாசல் அந்த வாசல் கதவை பாருங்க. இப்போ அது தானாவே இழுத்து மூடிக்கும்.
தானாவே இழுத்து மூடிக்குமா?
ஆமா, பாத்துக்கிட்டே இருங்க.
ம்,
இதோ இப்ப இப்ப வந்துரும். ஐயோ,
கதவு மூடவே இல்லையே ராமகிருஷ்ணா.
நேத்து தானாவே மூடிக்கிச்சு மகாராஜா, இப்பதான் வம்பு பண்ணுது. சரி இருக்கட்டும், நான் நான் போய் மூடிட்டு வந்துடுறேன் கதவை.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இரு ராமகிருஷ்ணா. அந்த கதவு திறந்தே இருக்கட்டுமே ராமகிருஷ்ணா.
ஆ ஆமா, நீங்க நீங்க சொல்றதும் சரிதான் மகாராஜா. மகாராஜா, அந்த ஜன்னலை பாருங்க. கொஞ்ச நேரத்துல அது தானாவே அடிச்சுக்கும். டப்பு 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 டப்புன்னு திறந்து திறந்து மூடிக்கும்.
தானாவே திறந்து மூடுமா? அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே ராமகிருஷ்ணா.
தெரியல அரசே, எல்லாமே வித்தியாசமா இருக்கு. நேத்து நடந்ததெல்லாம் இதுதான். மேல பாருங்க அரசே, மேல இருந்து ஒரு காக்கா பறந்து போகும்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இதெல்லாம் உன்னோட பிரமதான். எதுவும் நடக்க போறதில்ல. அந்த கதவும் மூடல, இந்த ஜன்னலும்
ஆ ஆ மகாராஜா, காக்கா
அதுவும் பறந்து போயிடுச்சு.
ஏன் போயிடுச்சு? ஒருவேளை வேற காக்காவா இருக்குமா?
நீ பார்த்த அந்த பேய் எங்க ராமகிருஷ்ணா?
இங்கதான்.
ஒருவேளை அந்த கிழவ அவங்க கையில கிடைச்சிருப்பானோ?
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? அந்த ஆளு கிடைக்கவே கூடாது.
என்ன? யாரு? எங்க இருந்து வந்துச்சு இந்த சத்தம்?
தெரியல மகாராஜா, தெரியல, எனக்கு குழப்பமா இருக்கு.
நீ பயப்படாத பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் தான் உன் கூட இருக்கேன்ல.
ஆமா, நீங்க இருக்கீங்கல்ல. ஆமா,
சும்மா பயப்படாத. என்ன,
இப்போ இப்போ உங்களுக்கே நம்பிக்கை வந்துருச்சுல்ல? இங்க யாரோ இருக்கிற மாதிரி உங்களுக்கே தோணுதுல? சொல்லுங்க.
இங்க எந்த பேயும் இல்ல, பூதமும் இல்ல. ஆனா நம்ம குருதேவர் தாத்தாச்சாரியார் எங்க போனாருங்கிறதான் இப்ப கேள்வி.
அந்த பேய்கிட்ட தான் போயிருப்பாரு. இல்ல, அது அது நானும் கூட அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் மகாராஜா. எங்க போயிருப்பாருன்னே தெரியலையே.
இங்க எந்த பேயும் இல்ல.
மகாராஜா, வாழ்த்துக்கள் மகாராஜா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றிகரமா இந்த வேலையை முடிச்சிட்டோம். இப்ப மக்கள் மனசுல இந்த பேய்ங்கிற பயம் நிரந்தரமா போயிடும்.
நானும் நீயும் சேர்ந்துன்னா என்ன அர்த்தம்? பண்டிதனே ராமகிருஷ்ணா, இந்த காரியத்தை செஞ்சு முடிச்சது நானு. யாரு?
நீங்க தான் மகாராஜா. நீங்க மட்டும்தான், நீங்க மட்டும்தான்.
ஆனா நீ செய்ய வேண்டிய காரியம் இன்னும் முடிவடையல. நம்ம குரு தாத்தாச்சாரியர் கிடைக்கிற வரைக்கும் நீ செய்ய வேண்டிய வேலை முடிவடையாது.
என்னாச்சு மகாராஜா, எங்க குருதேவர் கிடைச்சாரா இல்லையா?
என்னாச்சு மகாராஜா? எங்க குருதேவர் கிடைச்சாரா இல்லையா?
கடவுளே, எங்க குருவோட ஆன்மா சாந்தி அடைகிற மாதிரி ஏதாவது செய்யுங்க. அவர் ஆன்மா எங்க இருந்தாலும் சரி, அது சந்தோஷமா இருக்கிற மாதிரி பண்ணுங்க.
ரெண்டு பேரும் வாய மூடுங்க. குருதேவருக்கு ஒன்னும் ஆயிருக்காது. பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது இப்ப உன்னுடைய பொறுப்பு தான்.
மகாராஜா,
நீ குருதேவர் தாத்தாச்சாரியரை நல்லபடியா மறுபடியும் தர்பாருக்கு கூட்டிட்டு வரணும்.
ஆனா மகாராஜா, இந்த வேலையை நான் தனியா எப்படி செய்ய முடியும்?
நீ தனியா செய்ய வேண்டாம். குருதேவர் திரும்ப கிடைக்கிற வரைக்கும் கனியும் மணியும் உன் கூடவே இருப்பாங்க. குருதேவரை பத்தி இவங்க ரெண்டு பேருக்கும் தானே நல்லா தெரியும். இவங்க ரெண்டு பேரும் உன் கூட இருந்தா உனக்கு உதவியா இருக்கும்.
உங்க உத்தரவுப்படி ஆகட்டும் மகாராஜா.
நான் வரேன்.
என்னாச்சு பண்டிதரே? கடவுள் கிருபையால நீங்க அந்த பேயை புடிச்சிட்டீங்களா?
வேணும்னா நீயே போய் புடிச்சுக்கோயா, கடவுள் கிருபையாம்ல.
எனக்கு புரிஞ்சிருச்சு. எந்த துர்முகூர்த்தத்துல நான் இந்த அரண்மனையை வாங்கினோ எனக்கு தெரியல.
ஒரு நிமிஷம் கங்கராவ், நீங்க இந்த அரண்மனைய யார்கிட்ட இருந்து வாங்குனீங்க?
சொல்லுங்க. சில மாசங்களுக்கு முன்னாடி ரமண குடும்பத்துக்கிட்ட இருந்து வாங்கின, கடவுள் கிருபையால.
ரமணாவா?
ஆமா ஆமா.
ரமணா?
ஒருவேளை நீங்க அந்த ஜமீன்தார் வெங்கட்ரமணன் சொல்றீங்களா?
ஆமா, நான் அவரை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க சொல்ற ஆளு எனக்கு தெரியும். அவர் ரொம்ப பெரிய பணக்காரரா இருந்தவரு. அவர் கூட ஏமாத்தி இந்த கிழவன் நிறைய பணம் புடுங்கியிருந்தா தெரியுமா?
அவராவே இந்த அரண்மனையை உங்களுக்கு கொடுத்தாரா என்ன?
இல்ல இல்ல, பாவம் அவரு காலமானதுக்கு அப்புறம் அவரோட மூணு பசங்களும் அவரோட மனைவியும் அவர் வாங்கின கடனுக்கு பதிலா இந்த அரண்மனையை எனக்கு கொடுத்துட்டாங்க. கடவுள் கிருபையால.
கடனுக்கு பதிலா கொடுத்தாங்கன்னா?
வெங்கட்ரமணா அவர்கள் எந்த அளவுக்கு தான குணம் படைச்சவர்னா, மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு செஞ்சு அவரே ஒரு நாள் ஏழை ஆயிட்டாரு. அதனாலதான் அவர் என்கிட்ட இருந்து பணத்தை கடனா வாங்கினாரு. அவரால் அதை திருப்பி அடைக்கவே முடியல. அவர் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த அரண்மனையை ஏன் தலையில கட்டிட்டாங்க கடவுள் கிருபையால.
அவரோட குடும்பம் இப்போ எங்க இருக்குன்னு உங்களுக்கு தகவல் தெரியுமா?
ஆ, அவங்க இங்க இருந்து ரொம்ப தூரத்துல இருக்காங்க. ஒரு கிராமத்துல ஒரு தர்மசத்திரத்தை நடத்திக்கிட்டு அவங்க குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க கடவுள் கிருபையால.
நான் அவங்கள சந்திச்சாகணுமே. அங்க போய் சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு ஏதாவது தெரியுமா?
குதிரையில போனாலே ரெண்டு நாள் ஆயிடும் பண்டிதரே.
ரெண்டு நாள் ஆகுமா?
ஆமா,
ரெண்டு நாளா?
அங்க சீக்கிரமா போய் சேர்றதுக்கு குறுக்கு வழி ஏதாவது இருக்கா?
ரெண்டு நாள். ஆ, அங்க போறதுக்கு இன்னொரு வழி இருக்கு. அந்த வழியா போனா அரை நாள்ல போய் சேர்ந்துடலாம். ஆனா அதுக்காக நீங்க ஒரு நதியை கடக்க வேண்டியது இருக்கும் பண்டிதரே.
பரவாயில்ல, அந்த நதியை கடந்தே கூட போயிடுறேன்.
ஆனா ஆனா பண்டிதரே, அந்த நதியில நிறைய முதலைகள் இருக்கே. அதோட வானிலையும் இப்ப சரியா இல்ல. உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு பண்டிதரே. ஜாக்கிரதையா இருக்கணும்.
வேணாம்.
<laughs> உங்க இடத்துல நான் மட்டும் இருந்திருந்தா நான் அந்த ஊருக்கு குதிரையிலேயே போயிருப்பேன். ஆனா நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாவாச்சே, அரசரோட சிறப்பு ஆலோசகராச்சே. உங்க முகத்துல இருக்கிற ஒளிவட்டத்தை பார்த்தாலே சொல்லிடலாம் உங்களுக்கு அந்த முதலைகளை கண்டா சுத்தமா பயமே இல்லைன்னு. அதனால நீங்க இந்த காரியத்தை சீக்கிரமா முடிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், நீங்க தயவு செஞ்சு அந்த நதியை கடந்தே போங்க கடவுள் கிருபையால.
பாத்து மெதுவா. நாம இன்னும் உயிரோட தான் இருக்குமா?
தெரியலையே.
உங்களுக்கு எத்தனை விரல் தெரியுது?
ரெண்டு
ரெண்டு.
அப்ப பாதியை தான் உயிரோட இருக்கீங்க. உட்காருங்க.
பாதியா? தண்ணி கொடுங்க, தண்ணி.
யாராவது தயவு செஞ்சு தண்ணி கொண்டு வாங்க.
கிருஷ்ணவல்லா, தண்ணி கொண்டு வாங்க.
தாகத்துல நாக்கே வறண்டு போச்சு.
சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
ஐயா, நான் இங்க ரமணாவோட குடும்பத்தை சந்திக்க வந்தேன்.
நான் தான் அவருடைய தர்ம பத்தினி. இவங்க மூணு பேரும் என்னுடைய பசங்க, வல்லவ், கிருஷ்ணா, அப்புறம் விஷ்ணு.
ம்,
பண்டிதரே, என்ன விஷயமா எங்களை பார்க்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது என்னன்னா, கடனை அடைக்கிறதுக்கு பதிலா கங்காராவுக்கு உங்க அரண்மனையை கொடுத்தீங்க இல்லையா, அதை பத்தி தான் பேச வந்தேன்.
என்ன பேசலான்னு வந்திருக்கீங்க?
மத்தவங்க சொல்லிதான் எனக்கு தகவல் தெரியும். அதுல ஏதோ ஒரு பேய் குடி இருக்குங்கிறாங்களே.
இல்ல, அந்த அரண்மனை இப்ப எங்களுக்கு சொந்தம் இல்ல, அது கங்காராவோடது.
என்ன பேய் குடியிருக்கா? ஆனா நாங்க அங்க குடியிருந்த வரைக்கும் எங்களுக்கு எதுவும் தெரியலையே.
அப்படின்னா நீங்க அங்க இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்கலையா?
இல்ல, ஒருவேளை நாங்க அங்க இருந்து வந்ததுக்கு அப்புறமா அந்த அரண்மனையில பேய் குடியேறி இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? என்ன பண்றது, எங்க அப்பாவுக்கு அதிகம் தானம் பண்ற குணம் இருந்ததுனால இப்ப நாங்க இருக்கிறதுக்கே இடம் இல்லாம கஷ்டப்படுறோம்.
உங்க அப்பாவுடைய நல்ல குணத்தை பத்தி இப்படி எல்லாம் பேசக்கூடாது விஷ்ணு. நாம ஜனங்களை சேர்க்கணுமே தவிர சொத்து சுகங்களை சேர்க்கறத பத்தி எப்பவுமே நினைக்க கூடாது. பண்டிதரே, நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், நீங்க இதை தவிர வேற எதை பத்தியாவது பேசுங்க.
சரிங்கம்மா, உங்க விருப்பம். அப்புறம் உங்க சமையல் ரொம்ப அற்புதமா இருக்குங்க, சரிதானே?
ஆமா, உண்மையாவே இந்த சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு சாப்பாட்டை நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்படின்னா நீங்க யாருமே இது வரைக்கும் அந்த பேய நேர்ல பார்த்ததே இல்லையா?
இல்லையே.
அது யாரோட ஆவிங்கிறது கூட தெரியாது இல்லையா?
அந்த பொண்ணை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது.
ம், அங்க ஒரு பொண்ணோட ஆவிதான் நடமாடுதுன்னு நான் சொல்லாம அது பொண்ணோட ஆவிதான்னு எப்படி சொல்றீங்க?
அது
நீங்க தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க.
<laughs> நான் சொல்லாத ஒரு வார்த்தைய சொன்னதா எனக்கே காதுல பூ சுத்தாதீங்க. உண்மை எதுவா இருந்தாலும் மறைக்காம என்கிட்ட சொல்லுங்க. ஒருவேளை நீங்க பொய் சொல்றீங்கிற விஷயம் மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயருக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நான் சொல்லிதான் தெரியணுமா என்ன?
மா, உண்மை என்னன்னு சொல்லிடுங்க.
ஆமா, அந்த அரண்மனையில ஒரு பொண்ணோட ஆவி இருக்கு.
அந்த ஆவி ஒரு நர்த்தகி சுப்ரதா ஓடுது. அவங்களுக்கும் எங்க அப்பாவுக்கும் சில நாள தொடர்பு இருந்ததுன்னு பேசிக்கிட்டாங்க. அந்த சுப்ரதா எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அப்பாவுக்கு கோவம் வந்து அவங்கள தள்ளி விட்டுட்டாரு. அப்ப அவங்க திடீர்னு கீழே விழுந்துட்டாங்க. படிக்கட்டுல இருந்து விழுந்ததுனால அவங்க இறந்து போயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சுப்ரதாவோட ஆவியை நாங்க அங்க பார்த்தோம். அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த ஆவி எங்க அப்பாவையும் கொன்னுடுச்சு. எங்க அப்பா காலமானதுக்கு அப்புறம் சுப்ரதாவோட ஆவி அந்த அரண்மனையிலேயே தங்கிடுச்சு. அப்ப எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கங்காராவும் கொடுத்த கடனை கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அதனால எங்களுக்கு வேற வழி தெரியாம அரண்மனை அவருக்கு கொடுத்துட்டோம். ஏன்னா வாங்கின கடனுக்கு அரண்மனையை கொடுத்தா அந்த ஆவிக்கிட்ட இருந்தும் கங்காராவ் கிட்ட இருந்தும் விடுதலை கிடைச்சிரும்னு நினைச்சோம்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து கங்காராவ் கிட்ட உண்மையை மறைச்சது எந்த வகையிலையும் சரியில்லை.
பண்டிதரே, நீங்களே சொல்லுங்க, நாங்க என்ன பண்றது? ஒருவேளை உண்மையை நாங்க சொல்லிருந்தா அந்த கங்காராவோட கடனை நாங்க எப்படி அடைச்சிருக்க முடியும்?
பண்டிதரே, உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன். இந்த விஷயத்தை நீங்க உங்க மனசுக்குள்ளே மறைச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா எங்க கிட்ட இப்ப மிச்சம் இருக்கிறது எங்க அப்பாவோட கௌரவம் மட்டும்தான். இதை தவிர வேற எதுவுமே இல்ல. தப்பி தவறி இந்த விஷயமும் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே பாழாயிடும்.
சரிங்க. ரொம்ப தூரம் பயணம் பண்ணதால நான் இப்ப கொஞ்சம் ஓய்வெடுக்கணும். காலையில எழுந்து சீக்கிரமே புறப்பட்டாகணும்.
சரிங்க, நீங்க ஓய்வு எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நான் பண்றேன்.
டேய், என்னடா திடீர்னு சூடான மாதிரி இருக்கு?
அது நாம ரொம்ப காரமா சாப்பிட்டோம் இல்லையா, அதனால கூட இப்படி எல்லாம் இருக்கும். நீ வேற எதுவும் நினைக்காத.
ஆனா ரொம்ப சூடா இருக்கேடா.
ஆமாடா, எனக்கும் அப்படித்தான் தோணுது.
நெருப்பு, நெருப்பு பாருங்க, நெருப்பு.
பத்திக்கிட்டு எரியுது, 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 கண்ணுக்கு எதிரில் எரியுது.
திடீர்னு எப்படி நெருப்பு பத்திக்கிச்சு?
ஏ கிருஷ்ணா, எல்லா விருந்தாளிகளையும் வெளியே கூட்டிட்டு போ. சீக்கிரமா போ. பண்டிதரே சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் தண்ணியை ஊத்துங்க.
வாங்க பண்டிதரே.
இப்ப நெருப்பு அணைஞ்சு போச்சு, எந்த ஒரு ஆபத்தும் இல்ல.
திடீர்னு எப்படி நெருப்பு புடிச்சுக்கிச்சுன்னு ஒண்ணுமே புரியலையே.
நாம நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்குனது அந்த பாழா போன கிழவ ஆவிக்கு பொறுக்கல போல இருக்கு.
நான் உடனே புறப்படணும், இப்பவே.
எது இந்த நேரத்துலயா?
எது இந்த நேரத்திலயா?
ஆமா, எப்படியாவது நாளைக்கு ராத்திரிக்குள்ள நம்ம ஊருக்கு போய் சேர்ந்தாகணும்.
அப்படின்னா நாங்களும் உங்க கூட வரோம்.
அப்படின்னா நாங்களும் கூட வரோம்.
எப்படியாவது நாளைக்கு ராத்திரிக்குள்ள அந்த பேய் இருக்கிற அரண்மனைக்குள்ள நான் போயே ஆகணுங்கிறேன்.
அப்படின்னா நாங்க வரல, நீங்க வேணா போயிட்டு வாங்க. நாங்க கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா தூங்கவே இல்லைல்ல.
அது மட்டும் இல்லாம பயணம் பண்ணதுனால கை காலெல்லாம் வலிக்குது.
சரி பண்டிதரே, அதெல்லாம் இருக்கட்டும். எதுக்காக அந்த பேய் இருக்கிற அரண்மனைக்குள்ள மறுபடியும் போக நினைக்கிறீங்க?
ஏன்னா அங்க இருக்கிற பேயோட ரகசியத்தை பத்தி எனக்கு தெரிய வந்துருச்சு. அதை பத்தி நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆனா நாளைக்கு ராத்திரிக்குள்ள அங்க போக முடியாதே. அங்க போய் சேரவே ரெண்டு நாளாவது ஆகும்.
இல்ல இல்ல, என்னதான் நீங்க சொன்னாலும் நாளைக்கு ராத்திரிக்குள்ள நான் அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும்.
அப்ப அந்த ஆபத்தான நதியை நீங்க கடந்தாகணுமே.
முதலைகள் நிறைய இருக்குமே அந்த நதியா?
இல்ல இல்ல இல்ல, நான் அந்த நதி வழியா போக போறதில்ல. நான் ரெண்டு நாள் பயணத்தை ஒரே நாள்ல முடிக்க பாக்குறேன்.
அது எப்படி சாத்தியம்?
நான் இடையில ஓய்வு எடுக்க மாட்டேன். குதிரைகளையும் நடுவுல மாத்திக்கிறேன். ஆக மொத்தம் நாளைக்கு ராத்திரி அங்க போய் சேர்ந்தே ஆகணும். நான் புறப்படுறேங்க.
கடவுளே, அந்த கிழவனோட ஆவியோட சேர்த்து இந்த பண்டிதருக்கு ஒரு நல்ல சாந்தியை நீங்க தேடி கொடுக்க.
கிடைக்கட்டும் கிடைக்கட்டும்.
என்ன ஆச்சு வாசலே, இன்னைக்கே இவ்வளவு தாமதப்படுத்துற? நாம தான் ஏற்கனவே அறிமுகமாயிட்டோமே.
ம். <laughs> ஜன்னல்களே, என்ன வரவேற்க மாட்டீங்களா? இன்னைக்கு நீ வழக்கம் போல எந்த முயற்சியும் பண்ண வேண்டியிருக்காது இல்லையா? அந்த மறைஞ்சிருக்கிற பெரிய மனுஷனே, எங்க இருக்கீங்க ஐயா? என்ன கண்டு உங்களுக்கு வெக்கமா? அடடடடா, நீங்க என்ன துணி இல்லாமையா இருக்கீங்க? துணியாவே தானே இருக்கீங்க. வெக்கப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, வெளியில வாங்க வாங்க. <laughs> இந்த அரண்மனையோட பயங்கரமான அறையில ஏன் இன்னைக்கு மட்டும் இவ்வளவு அமைதியா இருக்கு? <laughs> ஆ அ ஓ ம் சாப்பாடு பரிமாறினதுக்கு ரொம்ப நன்றி. ம் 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 அ ம் அ அ அ அ இது இது எப்படி சாத்தியம்? இதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது எதுவுமே உண்மை இல்ல.
மகாராஜா, அந்த கிராமத்துல இருந்து நாங்க எப்பப்போ வந்துட்டோம். அதே மாதிரி எங்களுக்கு முன்னாடி கிளம்பின பண்டிதர் இந்நேரம் இங்க வந்திருக்கணுமே.
தான் மறுபடியும் அந்த அரண்மனைக்கு திரும்ப போறதா பண்டிதன் ராமகிருஷ்ணன் உங்ககிட்ட சொன்னானா?
ஆமா பிரபு.
அந்த பேய் யாருன்னு தனக்கு தெரியும்னு உங்ககிட்ட சொன்னானா?
ஆமா பிரபு.
மந்திரியாரே, இந்நேரம் பண்டிதன் ராமகிருஷ்ணன் வந்து சேர்ந்திருக்கணுமே.
ஆமா மகாராஜா.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு ஒன்னும் புரியல.
ஆமா
ஆமா மகாராஜா.
ஆமா பிரபு.
பிரபு.
மகாராஜா வாழ்க. பிரபு, கிடைச்ச தகவல் என்னன்னா?
பண்டிதன் ராமகிருஷ்ணன் இன்னும் அவன் வீட்டுக்கு திரும்பல தானே?
ஆமாம் பிரபு.
அதுக்கு இப்ப நான் என்ன செய்யணும்? ஏதாவது தீர்வு இருந்தா சொல்லுங்க காவல் அதிகாரி.
சரிங்க பிரபு. அவர் இங்க திரும்பி வருவார்னு நிச்சயமா எனக்கு நம்பிக்கையே இல்லை. அதனால என்னோட வேண்டுகோள் என்னன்னா, நம்ம நாட்டு மக்களுக்கு ரெண்டு விஷயத்தை நீங்க அறிவிச்சாகணும். தாத்தாச்சாரியரோட மரணத்தை பத்தி, அப்புறம் ராமகிருஷ்ணனோட இழப்பை பத்தி.
என்ன பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தான் கொஞ்ச நாள் ஓய்வு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா பிரபு. இல்ல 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 பிரபு.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணனை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
மந்திரியாரே, நம்ம குருதேவரும் அங்கதான் இருக்காரு, மறந்துடாதீங்க.
ஆமா மகாராஜா, நான் சொல்ல வந்ததும் அதுதான். எனக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணனை பத்தியும் குருதேவர் தாத்தாச்சாரியரை பத்தியும் ரொம்ப கவலையா இருக்கு மகாராஜா.
மகாராஜா, மறுபடியும் எங்க குருஜியால எங்க திரும்ப வரவே முடியாது. அழாத மணி, நீ அழாத. நம்ம குருதேவர் மேலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்காரு.
ஆ குருஜி,
குருஜி,
குருதேவா.
இந்த கிழவை எப்படி வந்தான்னு தெரியல. போனவன் அப்படியே போய் தொலைஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நமக்கு ஒரு பதவி கிடைக்காமையும் போயிடுச்சு. வசதியா வாழ வேண்டிய வாய்ப்பும் நமக்கு போயிடுச்சு.
ஆ.
ஆ.